ஆசிரியர்கள், அதிபர்கள், நலன் விரும்பிகள், எமது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எமது இன்றைய வாத்திய ஆசிரியருடைய நிலையத்தை உணர்வு மாணவர்கள் தரம் ஒவ்வொன்றாக.
வலய கல்வி அலுவலகத்தினுடைய மூவர்ண கொடி இப்பொழுது ஏற்றி வைக்கப்படுகின்றது. தொடர்ந்து வலய கீதம் இசைக்கப்பட இருக்கிறது.
வேள்வி சேவை செய்து என்றும் கல்வியினை போற்றியே தென்மராட்சி கல்விகளை ஆழியென தமிழ் கடலில் அவை புரட்டும் கல்வி வலயம் தென்மராட்சி கல்வி வலயம் வாழ்க வாழ்கவே. கண்ண தமிழ் அறிவு தெய்வம் கல்விகளை வாழ வைக்கும் தென்மராட்சி கல்வி வலயம் வாழ்க வாழ்கவே. எழுத்தறிவித்தவன் இறைவன் எனும் தமிழ் பண்பை காத்து பழுத்த செந்தமிழ் பணத்தின் இடுமே கல்விகளை செந்தமிழும் ஓங்கிடுமே வளர்த்திடுவோம் வாழ்த்தி என்றும் வண்டமிழ் வளங்கொழிக்கும்.
மீண்டும் தரம் இரண்டு மாணவர்களால் இப்பொழுது பாடசாலை கீதம் இசைக்கப்படும்.
வாழ்கவே என்றும் வாழ்க வாழ்கவே. வளமை குன்ற கல்வி நீங்கள் சுடரினாலயம் காத்து வாழ்க வாழ்கவே, என்றும் வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே. அன்பு நல்ல ஒழுக்கம் தெய்வ பக்தியும் அறம் விரும்பும் நெஞ்சினோடு தேசபக்தியாமயம் இனிமையான மொழியினாலே எங்களுக்கு ஊற்றிடு.
To you all. We warmly welcome Sivasri Ketheeswara Gurukkal, Chief Priest, Usan Kandasamy Temple. Reverend Father S J Q Jayaranjan, our respective Chief Guest, C. Kamalarajan Sir, Zonal Director of Education, Thenmarachchi. Special Guest, Yvonne Nermian, Madam Deputy Director of Education Planning.
பாடசாலை முதல்வர் திரு க உமாபாலன் சார் அவர்களை இன்முகத்துடன் வருக வருகவென வரவேற்கின்றோம். இந்நிகழ்வில் ஆசியுரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கும் உசன் கந்தசுவாமி ஆலய பிரதம குரு கேதீஸ்வர குருக்கள் அவர்களையும் மிருசுவில் புனித நீக்கலார் ஆலய அருட்தந்தை அருட்பணி எஸ் கே கியூ ஜெயரஞ்சன் அடிகளார் அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருகவென வரவேற்கின்றோம். திருமதி ஜெயபோல் மேடம் அவர்களையும் திருமதி கரீபன் சார் அவர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றோம்.
தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமக. எல்லாம் வல்ல இறைவனின் பாதாரங்களை வணங்கி இன்றைய நாள் எமது ஒரு பொன்னான நாளாக வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த நாளிலே உண்மையாக இந்த முதல் பேசினவர் நல்லாக பேசியிருந்தார். இந்த ஆங்கிலம் பேசினவா சிறு பிள்ளை மிகவும் அதாவது சிறந்த முறையிலே உச்சரிப்பை செய்து மிகவும் சிறப்பாக செய்திருந்தார். அதை நாங்கள் உண்மையாக போற்ற வேண்டும்.
ஆசிரியர்கள் இனங்கண்டு அவர்களை பக்குவப்படுத்தி அவர்களை வழிப்படுத்துகின்ற ஒரு பெரும் பணியை ஆசிரியர்கள் ஆற்றுகின்றார்கள். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். இறைவனை குறித்த அறிவை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் துணையாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் இந்த ஆசிரியர் பணியை மேற்கொள்ளுகின்ற அனைவருக்கும் எங்களுடைய சிறப்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். உமாபாலன் அவர்களே, உசன் கந்தசாமி கோவில் பிரதம குருக்கள் கேதீஸ்வர குருக்கள் அவர்களே, மதிப்புக்குரிய பெரும் விருந்தினர்களே, ஆசிரியர்களே, மாணவ மாணவியர்களே, மாணவ செல்வங்களே, கால்கோள் விழாவில் மகிழ்ந்திருக்கின்ற சிறார்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இந்த பிள்ளைகளை பார்த்தால் சந்தோஷமாக இருக்க. ஆங்கில மொழியிலே சிறு பிள்ளைகள் சரளமாக கதைக்கக்கூடிய நிலைமையிலே பிள்ளைகள் அங்கே உருவாக்கப்படுகிறார். ஆகவே அந்த அந்த சந்தர்ப்பங்களை இந்த பிள்ளைகளும் அதை பார்த்து இவர்களும் அதே போல மாற்றப்பட்டு எங்களுடைய எதிர்கால சந்ததி இந்த பாடசாலை எதிர்காலத்திலே கிராம பாடசாலை, நகர பாடசாலை என்ற வேறுபாடு இல்லாமல் இந்த பாடசாலைகள் மாற்றப்பட வேண்டும். அதுதான் அரசாங்கத்தினுடைய கொள்கையும்.
போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீ. போக வேணும் தாயே, தடை சொல்லாதே நீ.
ஜெயராசன் சார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து.
என்று தரமுதுமாகிய எமக்கு அளிக்கப்பட்ட ஆசைகள், வரவேற்பு மற்றும் அன்பளிப்புகளுக்கு எமது கோடான கோடிகள் நன்றிகள் உரித்தாகட்டும். நன்றி.